ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கம் சார்பாக 21.03.2024 வியாழக்கிழமை அன்று காலை 8 மணியளவில் மதுரையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான லெமன் சாதம் ஊறுகாய் 240 நபர்களுக்கு, விருதுநகரில் தக்காளி சாதம் 980 நபர்களுக்கும், மொத்தமாக 1220 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் அரங்கருடைய ஆசியாலும் அருளாலும் நீட்டிய ஆயுள் நிறை செல்வம் உயர் மற்றும் மெய்ஞானம் பெற குருநாதர் திருவடியை பணிந்து வேண்டிக் கொள்கிறோம். தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி, அலைபேசி எண் 9842145689 மற்றும் 9842101357. நன்றி, வணக்கம்.